வணக்கம். தமிழ் கிரைம் நாவல்கள்ல ஒரு முக்கியமான புத்தகம்னு சொன்னா அது கண்டிப்பா சுஜாதாவோட ஒரு நடுப்பகல் மரணம் தான். உள்ளுக்குள்ள பூட்டப்பட்ட ஒரு அறைக்குள்ள ஒரு கொலை நடக்குது. இந்த கிளாசிக் புதிர சுஜாதா எப்படி அவிழ்க்கிறார்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த ஒரு வரியோட தான் நாவலே தொடங்குது. அதாவது எல்லாருக்குமே எல்லாமா இருந்த ஒரு பெண், அவங்களோட உலகம் அடுத்த சில நொடிகள்ல ஒரு பயங்கரமான வன்முறையில முடிய போகுது. கதையோட முதல் மர்ம முடிச்சு இங்க தான் போடப்படுது.
இந்த கதை பயங்கரமான சத்தத்தோடவெல்லாம் ஆரம்பிக்கல, மாறா மனசையே உறைய வைக்கிற ஒரு அமைதியோட தொடங்குது. ஒரு பரபரப்பான சென்னை மதிய நேரத்துல உள்ள இருந்து பூட்டப்பட்ட ஒரு அபார்ட்மெண்ட்ல நடந்த ஒரு கொலை. இதுதான் கதையோட அச்சாணி.
இதுதான் ஒரு classic locked room mystery setup. அதாவது வெளியில இருந்து யாருமே உள்ள போக முடியாத ஒரு இடத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு. இது படிக்கிற நமக்கும் சரி, அங்க இருக்க போலீஸ்க்கும் சரி, மொத பெரிய சவாலா அமையுது.
இந்த ரெண்டே ரெண்டு கேள்விகள் தான் முழு விசாரணைக்குமே ஆதாரம். ஆனா சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? கிடைக்கிற ஒவ்வொரு துப்பும் பதில தராம புதிரை இன்னும் சிக்கலாக்குது.
சரி, இவ்வளோ சிக்கலான ஒரு புதிரை அவிழ்க்க ஒரு ஸ்பெஷலான ஆள் வேணும் இல்லையா? அப்படி ஒருத்தரோட வருகை தான் கதையா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த போகுது.
எந்த ஒரு கிரைம் நாவலுக்கும் ஒரு புத்திசாலியான துப்பறிவாளர் தேவை. அந்த வகையில சுஜாதா தமிழ் இலக்கியத்துக்கு கொடுத்த ஒரு மறக்க முடியாத கேரக்டர் தான் கணேஷ்.
கணேஷ் ஒரு மாதிரி வழக்கமான போலீஸ் அதிகாரி மாதிரி கிடையாது. அவரோட ஆயுதமே வேற, நுட்பமா கவனிக்கிறது, மனிதர்களோட சைக்காலஜிய புரிஞ்சுக்கிறது, அப்புறம் அவரோட கூர்மையான பேச்சாலேயே பொய்களை உடைக்கிறது. இதுதான் அவரோட ஸ்டைல்.
எல்லாத்தையும் சந்தேகப்படுவது என் தொழில். இந்த ஒரு வரி போதும் கணேஷ் யாருன்னு புரிஞ்சுக்க. அவரை பொறுத்த வரைக்கும் யாரும் நிரபராதி கிடையாது. ஒவ்வொரு சின்ன டீட்டெயிலும் உண்மையை கண்டுபிடிக்க ஒரு பெரிய சாவி.
கணேஷ் களத்துல இறங்குனதும் மொத்த கவனமும் கொலை எப்படி நடந்துச்சுன்றதுல இருந்து யார் செஞ்சாங்கன்றதுக்கு மாறுது. அப்பதான் சிக்கலான உறவு சிக்கல்களோட ஒரு பெரிய வலை விரிய ஆரம்பிக்குது.
கொலை செய்யப்பட்ட பெண்ணை சுத்தி இருந்தவங்க எல்லாருமே அவளை ரொம்ப நேசிச்சவங்க தான். ஆனா கணேஷ் கொஞ்சம் ஆழமா தோண்ட ஆரம்பிக்கும் போதுதான் தெரிய வருது, அன்பு, பொறாம, கோவம் இது எல்லாமே ஒரே விஷயத்தோட வெவ்வேறு முகங்கள்னு. இங்கதான் கதை சூடு பிடிக்குது பாருங்க. துக்கப்படுற மாதிரி நடிக்கிறாரா அந்த கணவரு? உற்ற தோழின்னு சொல்லிக்கிறவங்களுக்குள்ள பொறாம இருக்கா? இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் ஏதோ ஒரு பெரிய ரகசியத்தை மறைக்கிறாங்க. இது கணேஷுக்கு பெரிய தலைவலி.
கதை முழுக்க இந்த மாதிரி முரண்பாடுகள் தான். ரெண்டு பேரும் நேர் எதிரா பேசுறாங்க. இது கணேஷ மட்டும் குழப்பல, நம்மளையும் யார் பக்கம் நிக்கிறது, யார் சொல்றது பொய்ன்னு யோசிக்க வைக்குது.
இந்த கேஸ் ஒரு முட்டு சந்துக்கு வந்துடுச்சு, இனிமே ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறப்போ அது வரைக்கும் யாருமே கவனிக்காத ஒரு சின்ன விஷயம் மொத்த கதையையும் தலைகீழா மாத்துது.
ஒரு சுஜாதா நாவலோட மேஜிக்கே இதுதான். தீர்வு எப்பவுமே நேரா இருக்காது. நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு புத்திசாலித்தனமான ட்விஸ்ட்ல தான் மொத்த உண்மையுமே ஒளிஞ்சிருக்கும்.
கணேஷோட மூளை ரொம்ப ஷார்ப். அவர் வெறும் சாட்சியங்களை மட்டும் பார்க்கல, அந்த குற்றத்தோட அறிவியல்ல, அதாவது அதோட பிசிக்ஸ்ல எங்க தப்பு நடந்திருக்குன்னு தேடுறார்.
இதுதான் கதையோட டேர்னிங் பாயிண்ட். கொலை செய்யப்பட்ட உடலோட நிலைய வச்சு கணேஷ் பண்ற ஒரு சின்ன ஆப்சர்வேஷன் கொலை நடந்ததா நம்பப்பட்ட மொத்த டைம்லைனையும் கேள்விக்குள்ளாக்குது.
அதாவது எல்லாரும் கொலை பன்னெண்டரை மணிக்கு நடந்ததா நினைச்சு சாட்சி சொல்றாங்க. ஆனா கணேஷ் அறிவியல் பூர்வமா கொலையோட உண்மையான நேரம் மதியம் ரெண்டு மணின்னு நிரூபிக்கிறார். இந்த டைம்லைனை மாத்தின உடனே அது வரைக்கும் இருந்த எல்லாரோடைய அலிபியும் தவிடு பொடியாகுது. இப்போ அந்த சாத்தியமில்லாத குற்றம் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் ரொம்பவே சாத்தியமா தெரிய ஆரம்பிக்குது.
ஆனா இந்த புதிருக்கான விடை மட்டும் இந்த கதையோட வெற்றிக்கு காரணம் இல்ல. நாம இன்னைக்கும் இந்த புத்தகத்தை பத்தி பேசுறோம்னா அதுக்கு காரணம் இதை எழுதின அந்த மாஸ்டர் சுஜாதா தான்.
இந்த ஒரு வசனம் பாருங்க, இது வெறும் ஒரு டயலாக் கிடையாது. இந்த நாவலோட தத்துவமே இதுதான். அதாவது உண்மைங்கிறது எப்பவுமே நேர்கோட்டுல இருக்காது, அது ரொம்ப சிக்கலானதுன்னு சொல்றார்.
இதுதான் சுஜாதாவோட ஸ்டைல். அவர் கிரைம் கதைகள்ல அறிவியலையும் தர்க்கத்தையும் கொண்டு வந்தார். அவரோட உரையாடல்கள் ரொம்ப இயல்பா இருக்கும், கதை ஜெட் வேகத்துல போகும். இதுதான் அவரோட படைப்புகளை காலத்துக்கும் நிலைச்சு நிக்க வைக்குது.
நினைச்சு பாருங்க, இந்த நாவல் எழுதப்பட்டு நாற்பது வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா இன்னைக்கும் வர்ற கிரைம் த்ரில்லர்களுக்கு இதுதான் ஒரு பெஞ்ச் மார்க்.
சோ நாம துப்புகளை வச்சு பின்தொடர்ந்தோம், சந்தேக நபர்களை பார்த்தோம், கதையோட ட்விஸ்டையும் புரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாமே நம்மள ஒரு இறுதி திகைப்பூட்டுற கிளைமேக்ஸ்க்கு கூட்டிட்டு போகுது. அங்க கணேஷ் நடந்ததை எல்லாத்தையும் ஒண்ணு விடாம விளக்கும் போதுதான் உண்மையான குற்றவாளி யாருன்னு வெளிச்சத்துக்கு வருது.
ஆனா கடைசி கேள்வி இதுதான். கொலையாளி யாருங்கிறத தாண்டி அந்த கொலைக்கான உண்மையான நோக்கம் ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய இருள் மறைஞ்சிருக்கலாம்னு நமக்கு காட்டுது. அந்த அதிர்ச்சியை முழுசா அனுபவிக்க நீங்க இந்த புத்தகத்தோட பக்கங்களை புரட்டி தான் ஆகணும்.
இது சுஜாதாவோட கிளாசிக் நாவலான ஒரு நடுப்பகல் மரணம் பற்றிய ஒரு சிறு பார்வை. ஒரு நல்ல த்ரில்லர் கதைங்கிறது புதிரை விடுவிக்கிறது மட்டும் இல்ல, அது மனித மனசோட ஆழத்தையும் நமக்கு காட்டும். அந்த வகையில இது ஒரு மாஸ்டர் பீஸ். பார்த்ததற்கு நன்றி.